முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தீர்க்க சுமங்கலி வரம் தரும் காரடையான் நோன்பு சத்தியவான் சாவித்திரி புராண கதை. சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவனின் ஆயுள் விருத்திக்காக காரடையான் நோன்பு அனுஷ்டிக்க வேண்டும். காரடையான் நோன்பு இருந்து அணிந்து கொள்கின்ற மஞ்சள் கயிறானது பாசிப்படுகிற அளவுக்கு பழையதானாலும் கூட கழுத்திலேயே நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். இந்த நோன்பால் பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடுவர். மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் இருப்பது காரடையான் நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்று சொல்வார்கள். சுமங்கலி பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் விருத்திக்காக காரடையான் நோன்பு அனுஷ்டிக்க வேண்டும். மாங்கல்ய பாக்கியத்திற்காக பெண்கள் அனுஷ்டிக்கும் விரதம் காரடையான் நோன்பாகும். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் வேளையில் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படும். மாசி மாத கடைசி நாள் இரவு ஆரம்பித்து பங்குனி முதல் நாள் காலையில் முடிப்பர். இந்த நோன்பு காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்று சொல்வார்கள். இந்த ஆண்டு 14ஆம் தேதி மார்ச் சாயங்காலம், அதாவது மாலை வேளையில் 6:30 மணிக்கு மேல் சரடை கொட்டி கொள்ள வேண்டும். கார்காலத்தில் விளையும் நெல்லை குத்தி பச்சரிசி மாவுடன் இனிப்பு கலந்து தயாரிப்பதே காரடையான் நோன்பாகும். இந்த நோன்பிற்காக தயாரிக்கப்படும் காரடையான் விசேஷம் விரதம் இருக்கும் நாளில் பெண்கள் அது காலையில் பூஜை அறையில் மா கோலம் இட வேண்டும். அதன் மீது நுனி வாழை இலை போட்டு அடையும் உருகாத வெண்ணையும் வைக்க வேண்டும். வெற்றிலைப்பாக்கு வாழைப்பழங்கள் வைக்க வேண்டும். அதன் மீதே நோன்பு கயிற்றையும் புது தாலி சரடையும் வைக்க வேண்டும். அதன் முன் அமர்ந்து இலையைச் சுற்றி நீர் தெளித்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். பின்னர் நோன்பு சரடை பெண்கள் தாங்களாகவே தங்கள் கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கணவர் இருந்தால் அவர் கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இல்லை, அதுவும் இல்லை, வெளியில் சென்று விட்டால் பெரியோர்கள் வீட்டில் இருக்கும் பெரியோர்களிடம் நாம் கட்டிக்கொள்ள வேண்டும். அம்பாளின் படங்களுக்கு சாற்ற வேண்டும். பிரசாதத்தை அனைவரும் உண்ணலாம். காரடையான் நோன்பு தினத்தன்று பெண்கள் மோர் சாப்பிடக்கூடாது. ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் எடுத்து வைத்தேன், ஒரு காலும் என் கணவர் பிரியாமல் இருக்க வேண்டும் என்ற மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். சத்தியவான் சாவித்திரி புராண கதை. மந்திர தேசத்து மன்னன் அஸ்வபதியின் மகள் சாவித்திரி வீரத்தில் சிறந்தவள். இவள் ஒரு நாள் வேட்டைக்கு செல்லும் போது தியானத்தில் இருந்த சாளுவ தேசத்து இளவரசன் சத்தியவானை பார்த்தாள். அவளது தந்தை ஒரு போரில் நாட்டை இழந்து விட்டார். அதனால் காட்டில் மகனுடன் வசித்தார். பார்வையற்ற பெற்றோரை சத்தியவான் அன்புடன் கவனித்து கொண்டான். அவனையே திருமணம் செய்வதென்று முடிவு செய்தாள் சாவித்திரி.
மந்திர தேசத்திற்கு வந்த நாரதர் சாவித்திரியின் தந்தையிடம் இன்னும் ஓராண்டு காலத்தில் சத்தியவான் இறந்து விடுவான் என்றும் அதனால் சாவித்திரி அவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டாம் என்றும் எச்சரித்தார். ஆனால் சாவித்திரி விடாப்பிடியாக சத்தியவானையே திருமணம் செய்து கொண்டாள். கணவனையும் பார்வையற்ற மாமனார் மாமியாரையும் அவள் அன்புடன் கவனித்து கொண்டாள். அரண்மனை வாசியான அவள் காட்டில் பல சிரமங்களை அனுபவித்தாலும் பொறுமையுடனும் ஏற்றுக்கொண்டாள். சத்தியவானின் ஆயுள் முடியும் நாள் வந்தது. அன்று அவள் கணவனை பிரியவே இல்லை. அவர்கள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்தனர். திடீரென்று இறந்தான். அவனது உயிரை யமதர்மராஜா எடுத்து சென்றார். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்தாள். தலை சிறந்த கற்புக்கரசி என்பதாலும் கணவன் இறப்பான் என்று தெரிந்தும் தைரியத்துடன் அவனை திருமணம் செய்து கொண்டாலும் பார்வையற்ற முதியவர்களுக்கு தளராத சேவை செய்தவள் என்பதாலும் அவளுக்கு காட்சி தந்த யமதர்மர் அவளை திரும்பி போக சொன்னார். அவரிடம், நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் அவரது உயிரை திருப்பித் தர வேண்டும் என்று கேட்டாள். இறப்புக்கு பிறகு யாருக்கும் வாழ்வு கிடையாது என மறுத்த யமதர்மர் அதற்கு பதிலாக வேறு எந்த வரம் கேட்டாலும் தருவதாக கூறினார். சாவித்ரி சமயோசிதனமாக, என் மாமனார் மாமியாருக்கு மீண்டும் பார்வை வேண்டும். ஆண் வாரிசு இல்லாத என் தந்தைக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும். எனக்கு 100 குழந்தைகள் வேண்டும் என்றாள். சற்றும் யோசிக்காத யமதர்மன் அந்த வரங்களை கொடுத்து விட்டார். எனக்கு 100 குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் என் கணவன் உயிருடன் இருந்ததாக வேண்டுமே, அவரது உயிரை திரும்பக் கொடுங்கள் என கேட்டாள் சாவித்திரி. யமதர்மராஜா அவளது அறிவின் திறனை வியந்து சத்தியவானை அங்கேயே விட்டு சென்றார். தீர்க்க சுமங்கலி யோகம் பெற விருதாச்சலத்தில் உள்ள விருத்தாம்பாள் சமேத விருத்தகிரீஸ்வரர் திருக்கோயில் சிறந்த பரிகார ஸ்தலமாகும். இங்கு அம்மனையும் அப்பனையும் வயோதிகராய் அருள் பாலிப்பது சிறப்பு. தீர்க்க சுமங்கலியாக வாழ சுக்கிரனின் அனுகிரகம் முக்கியமாகும். எனவே பெண்கள் வருடத்திற்கு ஒரு முறையேனும் கணவனுடன் சேர்ந்து சுக்கிரஸ்தலமான ஸ்ரீரங்க நாச்சியாரை வழிபடுவது மாங்கல்ய தோஷங்களை போக்கி தீர்க்க சுமங்கலி யோகத்தை தரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.